வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. கடந்த காலமும் கடந்து போச்சு, எதிர்காலமும் என்னாகும்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது நிகழ்காலத்தில் வாழறதும் ஏன் கஷ்டமாக இருக்குது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
கடந்த காலம் என்பது வேஸ்ட் பேப்பர், பயனில்லாத செய்தித்தாள். நாளை என்பது கொஸ்டின் பேப்பர், வினாத்தாள். நாளை என்ன நடக்கும் என்பது இப்பொழுது தெரியாது. இன்று என்பது ஆன்சர் பேப்பர், விடைத்தாள். அதாவது நான் இன்று என்னென்ன நினைக்கிறேன், பேசுகிறேன், உணர்கிறேன், செய்கிறேன் என்பதே நாளைய எதிர்கால இன்பத்தையும் துன்பத்தையும் நிர்ணயம் செய்கிறது. இப்போ நான் என்ஜினியர், காரணம் கடந்த காலத்தில் என்ஜினியரிங் படிப்பு படித்ததால். நேற்று வரை நான் செய்த செயல்களே இன்றைய என் வாழ்வின் இன்பத்தையும் துன்பத்தையும் நிர்ணயம் செய்திருக்கிறது. அதுபோலவே நிகழ்காலத்தில் இன்றைய எனது செயல்கள் எதிர்காலத்தை நிர்ணயம் செய்கிறது என்பதால் தான் இன்றே செய்வோம் நன்றே செய்வோம் என முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். கடந்த காலத்தில் வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை நினைவில் வைத்துக்கொண்டு மற்றதை, அதுவும் கசப்பான அனுபவங்களை மனதில் வைத்து கொள்ளாமல் அதையே திருப்பி திருப்பி நினைத்து அந்த எண்ணத்திற்கு வலிமையை அதிகரிக்காமல் நாம் வாழ முயற்சி செய்ய வேண்டும். எதிர்காலம் என்பது முக்கியமானது மட்டுமல்ல, எதிர்காலம் நமக்கு எப்படி இருக்க வேண்டும் என விரும்புகிறோமோ அது நிறைவேற தேவையான முயற்சிகள் அத்தனையையும் நிகழ்காலத்தில் செய்தால் மட்டுமே எதிர்காலம் நமக்கு நன்மையாக சந்தோஷத்தை தருவதாக அமையும். அதற்காக எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கவே கூடாதா என்றால் தவறு. நிச்சயம் நாளை, அடுத்த மாதம், அடுத்த வருடம், அடுத்த இருபது வருடத்தில் நான் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான குறிக்கோள், திட்டமிடுதல் நூறு சதவீதம் அவசியம் தேவை. திட்டமிட்டபடி நிகழ்காலத்தில் நான் முழுமையாக செயல்களை செய்து கொண்டிருக்கிறேனா, இதுதான் முக்கியம். அப்படி நிகழ்காலத்தில் வாழ்வது ஏன் கடினமாக இருக்கிறது? பாத்ரூமுக்குள்ளே போய் தலையில் ரெண்டு கப்பு தண்ணீரை ஊற்றிய பிறகு ஐயையோ தலை துவட்ட துண்டு எடுக்க மறந்துட்டேமே, குளிக்கும்போது இன்று மாலை அவரை போய் பார்க்கணுமே, எத்தனை மணிக்கு போகலாம், எப்படி போகலாம் என திட்டமிடுகிற வேலை. மூச்சு பயிற்சி செய்யும் பொழுதே இடது நுரையீரலுக்கு பயிற்சி செய்தோமா என சந்தேகம். நிகழ்காலத்தில் வாழ வேண்டும் என்றால் மனதில் எந்தவித கவலை, பயம் இருக்கக்கூடாது. ஆறு மாத குழந்தை மாதிரி சுற்றி நடந்து கொண்டிருப்பதில் மனதை செலுத்த வேண்டும். நித்தியானந்த தவம் அப்பப்ப செய்து கொண்டு நிகழ்காலத்தில் மனதை செலுத்த முயற்சி செய்ய வேண்டும். கடந்த கால எதிர்கால எண்ணம் வந்தாலும் அதை பற்றி இன்று மாலை ஏழரை மணிக்கு சிந்திப்போம் என அதை அலட்சியம் செய்துவிட்டு நடப்பதை கவனிக்க ஆரம்பிக்க வேண்டும். நடப்பதை ரசிக்க வேண்டும். விழிப்பு உணர்வோடு இருக்க மகரிஷி அவர்கள் நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு என்று கூறியிருப்பார்கள். இந்த நொடி மட்டுமே நம்முடையது. இந்த நொடியில் நான் என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்ற அளவிலே விழிப்பு நிலையோடு இருக்க தினசரி அகத்தவம் பயிற்சியை நாம் செய்தால் கண்டிப்பாக இது சாத்தியம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.